தலையெழுத்தை மாற்றும் விரதமான தைப்பூச விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு மண்டல காலமான நாற்பத்தி ஒரு நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருப்பதைப் போல் முருகப்பெருமானுக்கும் மண்டல விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளது முருகப்பெருமானுக்கு மிக உகந்த திருவிழா மற்றும் விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம் தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச நாளாக நாம் கொண்டாடுகிறோம் ஞான பண்டிதனான முருகப்பெருமான் ஞான பழத்தை பெற முடியவில்லையே என தாய் தந்தையினும் கோபம் கொண்டு பழனிமலையில் ஞான பழமாக ஆண்டி கோலம் கொண்டு அமர்ந்த தினமாக தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுகிறது உலகம் முழுவதிலும் இருக்கும் முருக பக்தர்களால் விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாக தைப்பூசம் உள்ளது தைப்பூசத்திற்கு முந்தைய நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் துவங்கி முருக பக்தர்கள் மண்டல விரதம் இருப்பது வழக்கம் வாழ்க்கையில் வளர்ச்சி வேண்டும் செல்வம் பெருக வேண்டும் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்கிறவர்கள் முருகப் பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை அனுஷ்டிக்கலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பிப்ரவரி மாதம் பதினொன்னாம் தேதி தைப்பூசம் வருகிறது அதனால் முருகனுக்கு நாற்பத்தி நாள் தைப்பூச விரதம் விரும்புபவர்கள் இருபத்தி ஐந்தாம் தேதி என்று காலையில் எழுந்து அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று எந்த கோரிக்கை நிறைவேறுவதற்காக விரதம் இருக்கிறீர்களோ அந்த கோரிக்கையை சொல்லி மனதார வேண்டிக் பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு ஏதாவது இனி நெய்வேத்தியம் வைத்து விரதத்தை துவங்குங்கள் நெய்வேத்தியம் ஏதும் செய்ய முடியாதவர்கள் எளிமையாக வெற்றிலை பாக்கு ஒரு வாழைப்பழம் அல்லது சிறிய கல் வைத்து விரதத்தை துவங்கலாம் தைப்பூச விரத முறைகளை பற்றி பார்க்கலாம் தினமும் கோவிலுக்கு செல்ல முடிந்தவர்கள் செல்லலாம் முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விளக்கேற்றி வைத்து முருகனின் கந்தசஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானின் மந்திரங்களை சொல்லி விரதம் கடை வைக்கலாம் எதுவும் தெரியாதவர்கள் நெற்றியில் திருநீர் வைக்கும் போது மட்டுமின்றி எப்போதும் மனதிற்குள் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டு விரதம் இருக்கலாம் விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தி எட்டு நாட்களும் முடிந்தால் ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் இருக்கலாம் முடியாதவர்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டும் விரதம் இருக்கலாம் விரதம் இருப்பவர்கள் நாப்பத்தி நாட்களும் கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாமல் யாரிடமும் கோபம் கொள்ளாமல் அமைதியாக சாந்த குணத்துடன் இருந்து விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் அடுத்ததாக பெண்களுக்கான விரத முறைகளை பற்றி பார்ப்போம் இந்த விரதத்தின் போது தினமும் தலைக்கு குளிக்க வேண்டிய அவசியமில்லை செவ்வாய்க்கிழமை மட்டும் தலைக்கு குளித்துவிட்டு விரதம் இருக்கலாம் பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் விரதத்தை தொடரலாம் பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்து முருகனை மனதார நினைத்து முருகு மந்திரங்களை சொல்லி விரதத்தை தொடரலாம் வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் தினமும் காலையிலேயே எழுந்து குளித்துவிட வேண்டும் விரதம் கடைபிடிக்கும் நாட்களில் முருகப்பெருமானுக்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் மிக மிக விசேஷமானதாகும் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் செய்ய வேண்டியலை பற்றி பார்ப்போம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம் இவர்கள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை விரதத்தை தொடரலாம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் போதும் தைப்பூசம் அன்று வீட்டில் முருகப்பெருமானுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்துவிட்டு அன்று மாலை விளக்கேற்றி வைத்து முருகனுக்கு நன்றி தெரிவித்து விரதத்தை நிறைவு செய்யலாம் முடிந்தவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று தரிசித்தும் அல்லது பால் வாங்கி அபிஷேகம் செய்துவிட்டும் வரலாம் முருக பெருமானுக்கு நாற்பத்தி நாட்கள் விரதம் இருந்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றியடையும் வாழ்க்கையில் இனி மீதி இருக்கும் காலம் முழுவதும் முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் உங்கள் வாழ்க்கையை அவர் பார்த்துக் கொள்வார் குருவாக இருந்து உங்களை வழிநடத்தி சென்று உங்கள் வாழ்க்கையை படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வார் இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடம் இருப்பதும் மிக மிக சிறப்பு அப்படி முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இருப்பது நல்ல பலனை தரும்